அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறா உங்களுக்கு ரொம்பவும் மாபெரும் உதவியாக இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலேயே அவங்களுக்கு ரொம்பவும் ஒரு ஆறுதலாக இருந்த ஒரு சூறாவாக இது இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி தாங்க முடியாமல் ரொம்ப வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப மனசால ரொம்ப வாட்டிக்கிட்டு கவலைப்பட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஓதிய இடத்தை விட்டு நீங்கள் எந்திரிக்கும் பொழுதே அதற்கான ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிரும். அதற்கான நம்பிக்கை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா மூலம் ஏற்படும். அந்த கவலைக்கு ஒரு மருந்து உங்களுக்கு கிடைக்கும். என்ன மாதிரி கவலையில நீங்க இருந்தாலும் சரி, சில பேர் தீராத நோயால கவலைப்படுவாங்க, சில பேர் ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க, சில பேர் கிடைச்ச வேலையில ஒரு நிம்மதி இல்லை, அதுல ஒரு பரக்கத்து இல்லை, ரொம்பவும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, டார்ச்சரா இருக்கு அப்படி சொல்லி வருத்தப்படுவாங்க. போதிய அளவுக்கு பணம் இல்லை, ரொம்பவும் கடன்ல நெருக்கடியில இருக்கேன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான கவலை கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா நம்மளை வாட்டியிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் ஒரே இடத்துல முந்நூறு முறை நீங்க இந்த ஒரு சூறாவை ஓதுங்க. கண்டிப்பா நீங்க ஓதி முடிக்கும் அந்த நொடியே உங்களுக்கு நீங்க எந்த பிரச்சனையில இருக்கீங்களோ அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை, ஒரு சொல்யூஷனை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்துருவான். ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிரும். சரி இது செய்யலாம், அதுக்கு இனிமே இதை பண்ணா கரெக்டா இருக்கும். இல்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைக்கான ஒரு தெளிவு கிடைச்சிரும். இல்ல ஏதாச்சும் ஒரு உதவியில இருக்கீங்க, பண உதவியில இருக்கீங்க, எப்படியாச்சும் எனக்கு அல்லாஹ் தஆலா ஏதாச்சும் ஒரு வழியில உதவ மாட்டானா அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு வகையில உங்களை உதவி அளிப்பான். அது உங்களால உணர்ற வகையில இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப மனவேதனையில இருந்தாங்க. நிறைய காஃபிர்கள் வந்து அவங்கள ரொம்பவும் பேசுனாங்க, தாங்க முடியாம கஷ்டத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த நேரம் நிறைய இழப்புகள் இருந்தது, அவங்க பிள்ளைகள் இடத்துலயே நிறைய இழப்புகள் இருந்தது. அப்போ அவங்க இந்த சூறாவை ஓதுனாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு மாபெரும் ஆறுதலை கொடுத்தான். ரொம்ப ரொம்ப சிறப்பான சூறா, ரொம்ப சின்ன சூறா தான் இது, ரொம்ப நேரம் எடுத்துக்கக்கூடிய சூறா கிடையாது. ஆனா உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சூறா. இந்த சூறா என்ன அப்படின்னா சூறா கௌசர். இந்த சூறா கௌசர் ரொம்ப ஸ்பெஷலான சூறா. இதை நீங்க வந்து முந்நூறு முறை நீங்க ஒரே அமர்வுல பேசாம அப்படியே உங்க மனசுல இருக்க கவலைய நினைச்சுக்கிட்டே அப்படியே நீங்க இதை ஓதுங்க. இதை நீங்க எப்ப வேணாலும் ஓதலாம், இந்த நேரம் தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. நீங்க ஏதாச்சும் ஒரு தொழுகைக்கு பின்னாடி கூட நீங்க ஓதுங்க. ஏதாச்சும் ஒரு அமர்வுல நீங்க அப்படியே அமைதியா அமைதியா உட்கார்ந்து அந்த கவலையை கஷ்டத்தை நினைச்சு அல்லாவிடம் கண்ணீர் சிந்தி நீங்க அல்லாவிடம் துவா கேட்டு பாருங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பான். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. மிகுந்த பண தேவையில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதற்கான ஒரு சொல்யூஷனை அல்லாஹ் தாலா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பான். ஏன்னா நபிக்கே ஆறுதல் அளிச்சிருக்குங்கும் பொழுது ரொம்பவும் சிறந்ததாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஐவேளை தொழுகையை நாம எப்பவுமே தவற விடாம தொழக்கூடியவர்களாக இருந்துக்கிட்டே இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை இப்போ நீங்க பார்த்த கையோட நீங்க வரக்கூடிய தொழுகையை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை நீக்கி மன நிம்மதியை ஆறுதல் அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில அந்த விஷயத்துக்காக ஒரு தெளிவாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.